அண்ணா சீரியல்லாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணியோட ஃப்ரெண்டு இன்விடேஷன் கொடுக்குறக்காக வந்திருக்காங்க. எங்கள் அப்பா கிட்ட நான் ஹாஸ்பிட்டல் வேணும்னு கேட்டேன். மூணு அடுக்கு மாடி கட்டடோடைய பெரிய ஆஸ்பத்திரியே எங்கள் அப்பா எனக்கு கட்டி கொடுத்துருக்காங்க.
திருப்ப
விழாவில் ரிப்பன் கட் பண்ணுறது யார் தெரியுமா? சென்ட்ரல் மினிஸ்டருங்கிறாங்க. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிறாங்க பரணி.
திருப்ப
விழாவுக்கு நீ மட்டும் வந்தா போதும், உன்னோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு வந்துடாத, அவரை பார்க்கறக்கே காட்டா மாதிரி இருக்காரு. என் புருஷன் இல்லாமல் நான் வெளியில எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க பரணி. என்னடி நீ யோசிக்கவே மாட்டியா? அப்படி ஒரு ஆளை எல்லாம் கூட்டிட்டு வந்தா நான் பொக்கே வச்சுக்கிட்டு வரவேற்க முடியுமா? நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியான்னு கேட்குறாங்க. இங்க பாரடி, இந்த இன்விடேஷனை கிழிச்சு உன் மூஞ்சிலேயே விட்டு எறியணும் போல இருக்கு. தேவையில்லாம என்னோட கிளினிக்ல குப்பை சேர்றது எனக்கு பிடிக்காது. முதல்ல இன்விடேஷன் எடுத்துக்கிட்டு நீ கிளம்புங்கிறாங்க பரணி. ஏண்டி உன்னோட புருஷனை காட்டான்னு சொன்னதுல என்னடி தப்புன்னு கேட்குறாங்க. ஏண்டி என் புருஷனையா காட்டான்னு சொல்ற? உன் புருஷன் யோக்கியமா? ஆபீஸ் செக்ரட்டரி தப்பா நடந்து அவங்க பிரெக்னன்ட் ஆகி அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் ஆகி பணத்தை கொடுத்து வெளியில வந்தார். இப்படியெல்லாம் இருக்கிற உன் புருஷன் யோக்கியம், ஏன் புருஷன் பிரசிடண்டா இருக்கிறாரு, அவரை பத்தி தப்பா சொல்றியான்னு கேக்குறாங்க பரணி. ஏ இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க ஸ்ருதி. நான் இருக்கிறது கிராமத்துல இருந்தாலும் இன்னும் என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸுங்களோட கான்டாக்ட்ல தாண்டி இருக்கேன். உன் புருஷனுக்கு வணக்கம் வைக்கிறவன் அவங்ககிட்ட சம்பளம் வாங்குறவனா மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா என் புருஷன் ரோட்ல நடந்து போனான்னு வச்சுக்கோ, பாக்குறவங்க எல்லாம் பிரசிடென்ட்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுவாங்க. என் புருஷனோட கால் தூசிக்கு நீ எல்லாம் பெறமாட்ட, நீ என் புருஷனை காட்டான்னு சொல்றியா?
இந்த
பத்திரிக்கை என்னோட கிளினிக்ல குப்பையா இருக்க வேண்டாம், முதல்ல இதை எடுத்துக்கிட்டு கிளம்புங்கிறாங்க. ஏண்டி என்னையே இன்சல்ட் பண்ணிட்டியலா அப்படின்னு சொல்லி கோவமா போறாங்க.
என்னால
பரணி இந்த டீ சூடா இருக்கிற மாதிரி இந்தம்மா சூடா போகுதுங்கிறாங்க. அவ கிடக்குறா, முதல்ல ஆள் ஒரு டீயை எடுத்து குடிக்கலான்னு பரணியும் சண்முகமும் டீ குடிக்கிறாங்க.
சுருதி
சவுந்தரபாண்டி கிட்ட வந்து ரொம்ப அவமானப்பட்டுட்டேன் சார், அதுலயும் அவன் வீட்டுக்காரன் என்னை டீ சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்கிறாங்க. ஆமாமா, ஏன் மவளுக்கு ஜால்ரா அடிக்கிறதே அந்த வெறும் பையன் தான். ஆமா, அவளை இவ்வளவு தூரம் அவமானப்படுத்த அனுப்புறாளே, அவளை எதுக்காக இன்வைட் பண்ண வந்தேன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு சார். போன தடவை உன் வீட்டுக்காரரை கூட்டிட்டு வராதுன்னு சொன்னேன், ஆனா இந்த தடவை கட்டாயமா உன் வீட்டுக்காரையும் கூட்டிட்டு வான்னு சொல்றதுக்கு வந்திருக்கேங்கிறாங்க. ஆமா எங்கேயோ இடிக்குதேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆமா சார், அவளை இன்சல்ட் பண்ணணும், எல்லாரும் முன்னாடிக்கும் அவ புருஷனை காட்டா நாட்டம் மக்கா நாட்டம் இருக்கான்னு சொல்லி இன்சல்ட் பண்ணணும் சார், அதுக்காகத்தான் அவ புருஷனையும் நான் கூட்டிட்டு வர சொன்னேங்கிறாங்க ஸ்ருதி. அதெல்லாம் சரி, ஆனா ஆட்டுக்குட்டி மேயிற பக்கம் ஆணுக்கு என்ன வேலை, என்னை எதுக்கு பார்க்க வந்தேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பரணியை போய் நான் கூப்பிட்டாலும் அவ புருஷனை இன்சல்ட் பண்றதுக்கு தான் கூப்பிட்டான்னு நினைப்பா. பரணி சரியான புத்திசாலிங்கிறாங்க. சரி அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. சார் அவ புருஷனை அவளே அந்த ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டாம்னு நினைச்சாலும் நீங்க தான் அவ புருஷனை எப்படியாவது அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவழைக்கணும் சார். அந்த காண்டா அங்க வந்தானா தான் அவனை வச்சு நம்ம டிராமா பண்ண முடியுங்கிறாங்க.
எப்படியாவது
எப்படியாவது அவங்க ரெண்டு பேர்த்தையும் கப்பலை வரவழைக்க முடியுமா சார்ங்கிறாங்க. என்னது யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட? கட்டாயமா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வரவழைக்கிறேன், நீங்க நம்பிக்கையோடு போங்கங்கிறாங்க. சரி சார், நான் என்னைக்கும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் விஜயும் கிளம்புறாங்க. சரிம்மா, நீ மறந்தாலும் இந்த நன்றி கடனை நானே கேட்டு வாங்கிடுவேன், சரி கிளம்புங்கிறாங்க. பரணி கிளினிக்ல பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க ஸ்ருதியும் விஜயும் போறாங்க. என்னடி வாங்கன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் கேட்க மாட்டேன், வாங்கடி உட்காருங்கிறாங்க பரணி. அப்படியே நீ இன்விடேஷன் கொண்டு வந்த, கோவமா பேசணும், நீயும் கோவமா கிளம்பிட்ட, இப்ப திரும்பவும் வந்திருக்க, என்ன விஷயம் சொல்லுன்னு கேக்குறாங்க பரணி.
ஏ
காலேஜில் சேர்ந்து நம்ம ரெண்டு பேத்துக்கும் வராத பிரச்சனையா, நான் எல்லாம் அப்பவே பிரச்சனையை மறந்துட்டேன். இவ ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறமா இவ இடத்துல தான் நான் இருக்கேங்கிறாங்க விஜி. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிறாங்க பரணி.
சரி மணி
மறுபடியும் எதுக்கு வந்திருக்கேன்னு கேக்குறாங்க. ஆமாடி உன்னை இன்வைட் பண்றதுக்கு தான் வந்திருக்கேங்கிறாங்க. எது மறுபடியும் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டியாங்கிறாங்க பரணி. ஆமாடி, சமூக முன்னேற்ற குழுவுல உனக்கு தாண்டி அவார்டு கொடுக்கறதா இருக்காங்க.
நீ கண்டிப்பா அதுல வந்து கலந்துக்கணும்னு கூப்பிடுறாங்க. பரணி இதை கேட்டதும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் சந்தோஷப்படுறாங்க. இந்த ஊர்ல இலவசமா நீ சேவை செய்யறத கேள்விப்பட்டு உனக்கு தான் அவார்டு கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த அதுக்கான இன்விடேஷன் இன்விடேஷனை கொடுக்குறாங்க.
கேட்க
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம டீமுக்கு நான் நன்றி சொல்லணுங்கிறாங்க பரணி. உங்ககிட்ட தான் மெயில் ஐடி இருக்குல்ல சொல்லி எல்லாருக்கும் மெயில் அனுப்பிடுங்கிறாங்க.
thanks
ரொம்ப சந்தோஷம்டி. வரும்போது தனியா வந்துடாத, உன்னோட குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, முக்கியமா உன் வீட்டுக்காரரை கூட்டிட்டு வாங்குறாங்க. என்னது இவ அழுத்தம் திருத்தமா சண்முகத்தை கூட்டிட்டு வர சொல்லி சொல்றாளே, வேற ஏதாவது தப்பா இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறாங்க பரணி. கூடவே வீட்டுக்காரரை கூட்டிட்டு வரணும்டி, நீ தனியா மட்டும் வந்துடக்கூடாதுன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க.
இத
பாருடி, கட்டாயமா அவரையும் கூட்டிட்டு வருவேன். அவருக்கு நிறைய வேலை இருந்தா அவர் வர முடியாது. அவர் பஞ்சாயத்து தலைவர் இல்லையா, அவர் ஒரு வேளை ஃப்ரீயா இருந்தாருன்னா நிச்சயமா அவரோட தான் நான் வருவேங்கிறாங்க பரணி. ஸ்ருதி, நிறைய பேஷண்ட் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்றீங்களா, டீ சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடி, நீங்க கட்டாயமா ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிட்டா அது போதும்ன்ட்டு ஸ்ருதியும் விஜயும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ மறுபடியும் மறுபடியும் சண்முகத்தை கூட்டிட்டு வர சொல்றாளே, இவ சொல்றது சரியில்லையே, ஏதோ தப்பா இருக்குமான்னு யோசிக்கிறாங்க பரணி. வீரா கனி ரெண்டு பேரும் ஜட போட்டுட்டு இருக்காங்க. சண்முகம் போன் பேசிட்டு இருக்காங்க. அங்க எதிர்பாராம சவுந்தரபாண்டி உள்ள வராங்க. என்னல இன்னும் எல்லாரும் உசுரோட தான் இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. சண்முகமும் சரியான பதிலடி கொடுக்குறாங்க. ஏழைய கனி, வீட்டு கதவை மூட மாட்டீங்களா? வீட்டு கதவை திறந்ததுனால ஏதோதோ வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு பாரு. ஓ, நான் உள்ள வந்ததுனால நான் இன்னும் சொல்றியாங்கிறாங்க. அது நன்றி உள்ளதாச்சே, சாக்கடையில பொருளுமே பண்ணி நான் அதையெல்லாம் நினைச்சு சொன்னேங்கிறாங்க சண்முகம்.
சாக் ஆமா
எங்க என் மகனையும் மருமகளையும் காணா வீட்டை விட்டு துரத்திட்டீங்களான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
ஐ
ஓகே பைய, வீட்டுக்குள்ளேயே சில்லறத்தனமெல்லாம் பண்ணி உன் மகனையும் மருமகளையும் அனுப்புனது நீ தான். ஏய் சண்முகம், என்ன பேசணுமா பேசி வெளியே அனுப்பு. இவன் பத்து நிமிஷம் வீட்டுக்குள்ள நின்னாவே வீடே விளங்காம போயிருங்கிறாங்க வைகுண்டம். என்ன மாமனாரே, எங்க அப்பன் சொன்னது உனக்கு கேட்டுதா இல்ல விளங்கலையான்னு கேக்குறாங்க. லே வெறும்பையில, நான் சூரிய மாதிரி, எவன் என்ன பேசினாலும் எனக்கு ஒன்றும் செய்யாது, நான் சூரிய மாதிரிங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
நீ
ஒரு எருமை மாடு மாதிரி எவ்வளவு கழுவி ஊத்துனாலும் தாங்கிக்கிற, அதுதான் ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க சண்முகம்.
லே
என்னை முதல்ல நாயின்னு, அப்புறம் பண்ணின, இப்ப எருமை மாடுங்கிற, ஆனா ஏதோ ஒரு வகையில இதெல்லாம் உதவிக்கிட்டு தானே இருக்கு. உன் அப்பா மாதிரி ஒன்றும் தண்டமா இல்லையில. சரி, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன்.
எல
வெறும்பையில என் செல்ல மக படிச்சதுக்கு அவார்டு தரப்போறாங்க, அது உனக்கு தெரியுமல்ல? எது மதனிக்கு அவார்டா, யார் தரப்போறாங்கன்னு கனி கேட்குறா. அது பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் சேர்ந்து என் பொண்ணுக்கு அவார்டு தரப்போறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு என் பொண்ணை வந்து கூப்பிட்டாங்க. ஆனா அந்த தகவல் கூட உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்களே.
ரத்
நான் சண்முகத்துக்கிட்ட தெளிவா சொல்றாங்க, இங்க பாருனே, நம்மளுக்கு தெரியாத விஷயம் இவருக்கு எப்படி தெரியும், இவர் ஏதோ நம்மளை குழப்பி விட பாக்குறாருன்னேங்கிறாங்க ரத்னா. அதுதான் இல்ல சவுந்தரபாண்டி, எந்த எல்லையில என்ன நடந்தாலும் இந்த சவுந்தரபாண்டிக்கு தெரியாம போகுமாங்கிறாங்க. யோ மாமனாரே, உனக்கு என்னதான் தெரிஞ்சு என்ன போகுது, எங்க போய் நின்னாலும் பரணி நிக்க போறா, அவளுக்கு துணையா நிக்க போறது இந்த சண்முகம் தான். உனக்கே வேத்து ஒடியுதுன்னு கேக்குறாங்க சண்முகம். என்ன இருந்தாலும் நான் பெத்த செல்ல பிள்ளை இல்லையாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆமா, அது பரணி தானே சொல்லணுங்கிறாங்க எஸ்கே. அட யாரு நசுக்கியா, உனக்கு இன்னும் ஆயில் குறையிலையா, இரு பாத்துக்கிறேன்னு முறைக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
இரு
ஏய் வெறும்பையில, பரணிக்கு அவார்டு சென்னையில தர போறாங்க. அங்க வரப்போறவங்க எல்லாரும் டீசெண்டானவங்க, படிச்சவங்க, பெரிய பெரிய டாக்டருங்கிறாங்க.
அங்க
சரி இருந்துட்டு போகட்டும், அதுக்கு என்னங்கிறாங்க சண்முகம். இந்த ஃபங்க்ஷனுக்கு நானும் என் பொண்டாட்டியும் முன்னால போக போறோங்கிறாங்க. போங்க, போய் ஓரமா நின்று கையை தட்டிட்டு வாங்க, அதுக்கு என்ன இப்போங்கிறாங்க வைகுண்டம். நான் ஏன் ஓரமா போய் கை தட்ட போறேன்? பரணிக்கு காசை கொட்டி படிக்க வச்சது நான். அந்த ஃபங்க்ஷனுக்கு பரணிக்கு கொடுக்குற அவார்டு எனக்கு கொடுக்குற மாதிரி நான் தான் போய் முன்னாண்டு நிற்பேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நான் ஊர்ல பெரிய மனுஷன், பெரிய பணக்காரன், நீங்க யாரு, ஏதோ ஒரு ஓட்ட வீட்டுல இருந்துக்கிட்டு சந்துக்குள்ள இருந்துக்கிட்டு ஓரமா திண்ணையில பொட்டி கடையை வச்சுக்கிட்டு சோத்துக்கு சிங்கி அடிக்கிற ஒரு பிச்சைக்கார குடும்பம் தானே நீங்க எல்லாரும்.
ஒரு ஏன்
நாங்க பிச்சைக்கார குடும்பம்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்காக எங்க வீடு ஏறி வந்தீங்கன்னு கேக்குறாங்க வீரா. அட இதாரு வீடு என்ன திருப்பதி மலையா இல்ல திருத்தணி மலையா?
உங்க
வீடு ஏறி வந்தாங்களாமே வீடு. எல்லாரும் வாய் மூடுங்க, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். அவார்டு கொடுக்குற இடத்துல எல்லாரும் பணக்கார வர இடம், அங்க நீங்க எல்லாம் யாரும் வரக்கூடாது. அவார்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்க மட்டும் போறோம். நாங்க எல்லாரும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் போட்டோவை காட்டுறேன், நீங்க இங்கேயே இருந்து பார்த்து கை தட்டுங்க. ஆனா அதுக்காக சத்தம் போடக்கூடாது, நீங்க எல்லாம் வந்து மானத்தை வாங்கிடக்கூடாதுங்கிறாங்க.
அங்க
ஆமா இப்ப என்ன சொல்ல வந்த மாமனாரேன்னு கேக்குறாங்க சண்முகம். அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாம் வர்றதுக்கு தகுதி கிடையாது, யாரும் அந்த பக்கம் நீங்க எட்டி பார்க்க கூடாதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அந்த
என்ன மாமனாரே, உன்ன மாதிரி கொலகார பசங்களும் பித்தலாட்டக்காரனெல்லாம் தான் வரணும்னு அங்க ஏதாவது போர்டு எழுதி வச்சிருக்காங்களா மாமனாரே?
கரெக்ட்
கரெக்டா சொன்னில சண்முகம். டேய் சவுந்தரபாண்டி, அவார்டு வாங்க போறது என் வீட்டு மருமக பரணி, என் தங்கச்சி பெத்த சொக்க தங்கம், மகனை கட்டின இந்த வீட்டு மகாலட்சுமி.
என் என்
அவ அவார்டு வாங்க போறத நாங்க பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாருல? அயோக்கிய பையில வெளியே போங்கிறாங்க வைகுண்டம். அங்க நாலு பெரிய மனுஷங்க வார இடத்துல நீங்க எல்லாரும் வந்து நிக்க வேண்டானதால நான் சொல்ல வந்த அசிங்கப்பட்டு வர வேண்டாம்னு அக்கறையில தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேங்க சவுந்தரபாண்டி.
வந்த லை
நாங்க அப்படித்தான் வருவோம், நீ சொன்னதுக்காகவே நாங்க மொத்த குடும்பமும் அங்க வந்து நிப்போங்கிறாங்க வைகுண்டம்.
அண்ணே
இந்த ஆள் சொன்னதுக்கு அப்புறமா நம்ம கண்டிப்பா அந்த அவார்டு வாங்க பார்க்க போயே ஆகணுங்கிறாங்க.
பரணி
அவார்டு வாங்குறத நாமளும் முன்னாடி சேர்ல உட்காந்து கால் மேல கால் போட்டு சந்தோஷமா பார்க்கணுங்கிறாங்க வைகுண்டம்.
இந்த
ஆள் ஏன் இப்படி பேசிட்டு போறான்னு தெரியல, முதல்ல பரணி வரட்டும், அவகிட்ட கலந்து பேசிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாங்கிறாங்க சண்முகம்.
பரணி
பரணியே வேண்டான்னு சொன்னாலும் சரி, நாம அந்த ஃபங்க்ஷனுக்கு போயே ஆகணும். அவ அவார்டு வாங்குறத நாம பார்த்தாகணும். இந்த சவுந்தரபாண்டியோட மூக்க உடைக்கிறதுக்கு நாம போய் முன்னாடி நின்னுதான் ஆகணும்ட்டு போறாங்க வைகுண்டம்.
ரத்னம்
யாருக்கோ ஃபோன் பண்றாங்க, அங்க அவங்க செல்லு சுவிட்ச் ஆஃப்னு இருக்கு.
அடு
அடுத்தது ரத்னா அறிவழகனுக்கு ஃபோன் பண்றாங்க. அறிவழகன் ஃபோன் நம்பரை பார்த்துட்டு என்னது ரத்னா டீச்சர் நமக்கு ஃபோன் பண்றாங்களே, சரி அட்டன் பண்ணலாம்னு அட்டன் பண்றாங்க.
அன்
அன்பான அழகான அறிவழகன் தான் பேசுறேன், சொல்லுங்க டீச்சருங்கிறாங்க. ரத்னாவும் பேசி முடிக்கிறாங்க.
போன
கட் பண்ணிட்டு திரும்பவும் அந்த டேபிள் மேல வச்சுட்டு போயிடுறாங்க ரத்னா. அதை வெங்கடேஷ் போய் செக் பண்ணி பாக்குறாங்க.
ஓஹோ
இப்பெல்லாம் அறிவழகனுக்கு நீயா ஃபோன் பண்ணி பேசுற அளவுக்கு ஆயிட்டியா அப்படின்னு சந்தேகப்பட்டு ஃபோன் நம்பரை செக் பண்ணி பாக்குறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ்க்கும் அறிவழகன் ரத்னா இவங்க ரெண்டு பேர்த்துலயும் சந்தேகம் வளருது, பிரச்சனையை தானா உருவாக்குறாங்க வெங்கடேஷ். பரணி வந்ததும் அவார்டை பத்தியும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போறதை பத்தியும் பேசுறாங்க. பரணி யாரும் வர வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேங்கிறாங்க. இதனால குடும்பத்துல கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படுது. தங்கச்சி எல்லாருமே ஆசாசியா போய் அவார்டு வாங்குறத பார்க்கலான்னு ஆசைப்பட்டாங்க. வைகுண்டமும் முதல் ஆளா போய் நிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. யாரும் வர வேண்டாம்னு பரணி சொன்னதை கேட்டு சண்முகத்தோட மனசு ரொம்ப கஷ்டப்படுது. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.